Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மன அழுத்தமானது எந்தெந்த உறுப்புக்களை எப்படி பாதிக்கிறது என்று தெரியுமா? வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். தற்போதைய பிஸியான காலகட்டத்தில் பெரும்பாலானோர் மன அழுத்தத்தால் போராடி வருகின்றனர். மன அழுத்தம் என்பது உணர்ச்சி அல்லது உடல் பதற்றத்தின் உணர்வாகும். இந்த மன அழுத்தமானது விரக்தியாகவோ கோபமாகவோ அல்லது பதட்டமாகவோ உணரச் செய்யும் எந்த ஒரு நிகழ்வு அல்லது எண்ணத்திலிருந்தும் வரலாம். ஒருவர் மன அழுத்தத்தில் இருந்தால் அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி வெளிப்படுத்தும். அதில் சிலர் நெஞ்சு பகுதியில் மிகுந்த அழுத்தத்தை உணரக்கூடும். இன்னும் சிலர் முகப்பரு பிரச்சனையை சந்திக்க நேரிடும். ஏனெனில் மன அழுத்தமானது உடலில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக ஒருவர் மன அழுத்தம் அடையும் போது உடலின் ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு விதத்தில் பாதிக்கப்படுகிறது. இப்போது மன அழுத்தம் அடையும் போது உடல் உறுப்புகள் எப்படி பாதிக்கப்படுகிறது என்பதைத்தான் பார்க்க போகிறோம். மன அழுத்தமானது தசைகளில் வலி மற்றும் காயங்களை ஏற்படுத்துகிறது. மேலும் இது தசைகளில் பிடிப்புகளையும் உண்டாக்கும். ஏனெனில் மன அழுத்தம் கொள்ளும் போது தசைகள் பதற்றம் அடைகிறன. இன்னும் தீவிர நிலையில் இது கீழ்வாதம், ஃபைப்ரோமியால்ஜியா மற்றும் பிற நிலைமைகளின் அறிகுறிகள் தீவிரமாகுவதற்கு வழிவகுக்கும். நீங்கள் அதிகமாக மன அழுத்தம் அல்லது பதற்றம் அடையும் போது வயிற்று வலி அல்லது நெஞ்செரிச்சலை அனுபவித்து இருக்கிறீர்களா? அப்படியானால் உங்களுக்கு மட்டும் இப்படி ஏற்படுவதில்லை. பல ரிசர்ச் படி மன அழுத்தமானது செரிமான மண்டலத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக தெரிய வந்துள்ளது. அதுவும் வயிற்று வலி, வாயு தொல்லை, மலச்சிக்கல் போன்ற எளிய செரிமான பிரச்சனைகள் முதல் எரிச்சலூட்டும் குடல் நோய்க்குறி மற்றும் நெஞ்செரிச்சல் வரை தீவிர செரிமான பிரச்சனைகள் வரை உண்டாக்கும். உடலில் மன அழுத்தம் அதிகரிக்கும் போது அதன் விளைவாக தோள்பட்டை, தலை மற்றும் தாடை பகுதிகளில் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். ரிசர்ச்சின் படி மன அழுத்தம் மற்றும் பதட்டமானது தலைவலி, கழுத்து மற்றும் தாடையில் இறுக்கம், கழுத்து தோல் பகுதிகளில் பிடிப்புகள் போன்றவற்றை ஏற்பட தூண்டும். மன அழுத்தம் உடலில் வலிகளை மட்டும் ஏற்படுத்துவதில்லை, ஒருவரது நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் மோசமாக பாதித்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலவீனப்படுத்துகிறது. எனவே மன அழுத்தத்தால் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலம் பலவீனமாகாமல் இருக்க தினமும் உடற்பயிற்சி, யோகா, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுவதோடு ஆரோக்கியமான உணவு பழக்கத்தையும் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மன அழுத்தமானது உடல் உறுப்புகளில் மட்டுமின்றி சருமம் மற்றும் தலைமுடியிலுமே மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக அதிக மன அழுத்தமானது சருமத்தில் அரிப்பு மிக்க அலர்ஜி, தடிப்பு தோல் அலர்ஜி போன்ற சரும பிரச்சனைகளையும் தீவிரமாக்கும். அதே போல அதிக பதட்டமானது தலைமுடி உதிர்வை அதிகரித்து கொத்து கொத்தாக முடியை உதிர தூண்டும். அதிக மன அழுத்தம் கொள்ளும்போது கார்டிசோல் மற்றும் அட்ரினலின் அதிகரித்து இதய துடிப்பு, இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறது. கூடுதலாக இந்த ஹார்மோனானது இரத்த நாளங்களை இறுக்கமடையச் செய்து தசைகளுக்கு அதிக அளவிலான ஆக்சிஜனை மாற்றிவிடுகிறது. இதன் விளைவாக சுவாசிப்பதில் மாற்றத்தை சந்திக்க நேரிட்டு சுவாச பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.